Koo Koo T V. ஒரு சமயம் நடந்த விஷயம். கிருஷ்ணபூர்னு பேர் கொண்ட ராஜ்யத்துல தினமும் மித்திலேஷ் தன்னுடைய சவரம் செய்யற பெட்டியை எடுத்துக்கிட்டு புறப்பட்டு போவாரு. அப்புறம் கிராமத்துல ஒரு மரத்தடியில போய் உட்காருவாரு. அங்க எல்லாரும் அவர்கிட்ட முடி வெட்டுறதுக்கு வருவாங்க. இன்னைக்கு ராஜாவோட தூதுவர் ஒருத்தர் வந்தாரு. அப்புறம் அவர் அவர்கிட்ட சொன்னாரு.
என்ன மித்திலேஷ், நீதானா இது?
ஆமாண்ணே, நான் தான். சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி முடி வெட்டணும்?
எனக்கெல்லாம் வெட்ட வேண்டாம். மகாராஜா ஒரு கட்டளை இட்டிருக்காரு. ராஜ்யத்தில் இருக்கிற ஃபேமஸான முடி வெட்டுறவரை கூட்டிகிட்டு வரணுமா?
இது எனக்கு கிடைச்ச பாக்கியம்தான். என்னோட கலைக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிருக்கே. சொல்லுங்க, மகாராஜாவை பார்க்கறதுக்கு எப்போ வரணும்?
இப்போவே கிளம்பு. மகாராஜாவோட தாடியையும் அப்புறம் முடியையும் வெட்டணும்.
சரி வாங்க போகலாம்.
அந்த தூதுவர் மித்லேஷ ராஜாவோட அறைக்கு கூட்டிட்டு போனாரு. ராஜா இந்திரஜித் தன்னோட அறையில உட்கார்ந்திருந்தாரு. அந்த தூதுவர் அங்க வரத பார்த்துட்டு ராஜா என்ன சொன்னாருன்னா,
அப்படின்னா இவர் தான் இந்த ராஜ்யத்திலே திறமையான முடிவெட்டுறவரா?
ஆமாம் மகாராஜா, ஜனங்க எல்லாரும் அப்படி தான் சொன்னாங்க.
இது எல்லாருமே பேசிக்கிற விஷயந்தான் மகாராஜா. ஆனால் என்னோட கலை மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. சரி வா, வந்து என்னோட தாடியையும் முடியையும் வெட்டு. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு ராஜா தான் மொத்த ராஜ்யத்துக்கும் தலைவனாக இருக்கான். அந்த காரணத்தால் அவனோட முகம் பார்க்கறதுக்கு ஒரு ராஜா போலவே இருக்கணும். நான் கவனமாக இருக்கேன் மகாராஜா.
மித்லேஷ் ராஜாவோட தலைமுடியை வெட்ட ஆரம்பிச்சாரு. அப்புறம் கூடவே அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசினாரு. மித்லேஷ் பேசுற விதம், அப்புறம் அவருடைய வேலை செய்யற விதம், இது ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
ஆஹா, ரொம்பவே அற்புதம். நீ நிஜமாவே ரொம்பவே திறமசாலியான முடிவெட்டுறவன் தான். இனிமே ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கும் நீ இங்கே வந்துடு. வந்து என்னோட முடியை வெட்டிட்டு போ. அப்படியே செய்கிற மகாராஜா.
இது போல மித்லேஷ் சில மாசங்கள்லயே ராஜாவுக்கு ரொம்ப நெருங்கினவரா மாறிட்டாரு. அப்புறம் தலைமுடி வெட்டுறதோட சேர்த்து அவரு தர்பார்லயும் உட்கார ஆரம்பிச்சாரு. இது மந்திரியார் அன்ஷுமனுக்கு சுத்தமா பிடிக்கல. இன்னைக்கு அவரு சவர வேலை பாக்குற மித்திலேஷுக்கு ஒரு சதி திட்டத்தை தீட்டிட்டு தான் வந்தாரு.
மகாராஜா வாழ்க.
வா அன்ஷுமன், இன்னைக்கு என்ன விஷயம் கொண்டு வந்திருக்க புதிர் போடுறதுக்கு?
ஆமாம், இன்னைக்கு நான் ரொம்பவே அற்புதமான ஒரு கேள்வியை கொண்டு வந்திருக்கேன்.
கேளு, கேள்வி என்ன?
சரி மகாராஜா, நான் என்ன கேட்க வந்தேன்னா, யாராவது உங்களோட தாடியை பிடிச்சி இழுக்க முடியுமா? ஒருவேளை அப்படி பிடிச்சி இழுத்தாங்கன்னா அப்போது அவங்களுக்கு என்ன நடக்கும்? நீங்கள் என்ன கேட்டுட்ருக்கீங்க? அதுக்காக நாங்கள் அவங்கள கண்டிப்பாக சிறைச்சாலையில் போட்டுருவோம். என்னை மன்னிச்சிருங்க காவலரே, ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தன் இந்த சபையில் உட்காந்துட்ருக்கானே, இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும் மகாராஜா?
நான் இப்போவே வாக்கு கொடுக்குறேன், உடனே அவனை பிடிச்சி சிறைச்சாலையில் போட்டுருங்க. சொல்லுங்க மந்திரி, அந்த துரோகி யாரு?
உங்களோட முடி திருத்துறவன் மிथिலேஷ். ஆனால் மகாராஜா வாக்கு கொடுத்துட்டாரு காவலாளி. இப்போ அந்த வாக்கு அவரால் திருப்பி எடுக்க முடியாது.
மந்திரி, நீங்கள் இவ்வளோ பெரிய பிரச்சனையை இவ்வளோ சாதாரணமாக கொண்டு வந்துட்டீங்க. நீங்கள் உங்கள் வார்த்தைகளால் என்னை மயக்கிட்டீங்க.
நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணலையே மகாராஜா. நீங்கள் தான் இவ்வளோ பெரிய ஆணையை கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசித்து பார்த்துருக்கணும்.
மகாராஜாவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ஒரு பக்கம் ராஜா கொஞ்சம் கூட யோசிக்காம கொடுத்த உத்தரவு, அப்புறம் இன்னொன்னு மந்திரி திடீர்னு வந்து குழப்பின விஷயம்.
மகாராஜா, நீங்கள் உங்கள் உத்தரவை ஏன் திருப்பி எடுத்துக்க கூடாது? ஏன்னா நீங்கள் மகாராஜாவாச்சே. நீ இப்போ என்ன சொல்லிட்டு இருக்க? யோசிச்சு பாருங்க மகாராஜா, இந்த உத்தரவு உங்களுக்கே ஆபத்தா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்ன, நீ மகாராஜாவையே மிரட்டுறியா?
இல்லை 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 மகாராஜா, உங்கள் ராஜ்யத்தில் இருக்க ஒரு சாதாரண மனுஷனா நான் நியாயத்தை தான் கேட்குறேன். நீ என்ன தான் சொல்ல வர? மகாராஜா, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எந்த காரணத்துக்காக எனக்கு தண்டனை கொடுக்க போறீங்க? முடி திருத்துறவனா அது என்னோட கடமை, அதுக்காக நீங்கள் என்னை விட்டுடலாம்ல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இதே மாதிரி நிறைய பேர் தப்பான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது யாரு? அவங்களோட பேரை சொல்லு. உங்களோட ரெண்டு பசங்க நான் பார்த்துருக்கேன். அந்த ரெண்டு குழந்தைங்களும் உங்களுக்கு மேலே ஏறி உங்கள் தலைமுடியும் தாடியும் பிடிச்சி விளையாடிட்டு இருப்பாங்க. <laughs> நீ ரொம்பவே புத்திசாலி தான், ஒத்துக்கிறேன். உனக்கு கண்டிப்பாக எந்த தண்டனையும் கிடைக்காது. நான் உன்னை சோதிச்சு பார்த்தேன். இந்த மாதிரி சூழ்நிலையில் நீ என்ன பண்ணுவேன்னு பார்த்தேன்.
ஆனால் மகாராஜா.
ஆனாலும் எதுவும் இல்லை மந்திரி, உன்னோட இந்த செயலை விளையாட்டாக நினச்சி உன்னை நான் மன்னிச்சு விட்டுடுறேன். ஆனால் ஒரு மாதம் வரைக்கும் நீ இந்த தர்பாருக்கு ஒரு பெண் வேடத்தில் தான் வந்தாகணும்.
நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிற மகாராஜா, என்னை மன்னிச்சிடுங்க.
அப்புறம் மிथिலேஷ், நான் உனக்கு ஆயிரம் தங்க நாணயங்களை உன்னோட புத்திசாலித்தனத்துக்காக பரிசாக கொடுக்க போகிறேன்.
மிथिலேஷ் தலை குனிஞ்சு ராஜாவை வணங்கினாரு. அப்புறம் மந்திரியார் தலைக்கால் புரியாம சதி மோசம் பண்ணதுனால அவருக்கு தண்டனை கிடைச்சது. அப்புறம் ராஜாவோட பார்வையில மிथिலேஷ் மேல உள்ள மரியாதை இன்னும் அதிகமாச்சு. ஆனா மந்திரி அன்ஷுமன் பொறாமனால இன்னும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரு தன்னோட வீட்டுக்கு வந்ததும் அவருடைய அப்பாவை பார்க்க போனாரு.
அப்பா, நான் அந்த முடி திருத்துறவனை சும்மா விட மாட்டேன். பழைய ராஜாவோட அரசவையில் நீங்களும் ஒரு மந்திரியாக இருந்திருக்கீங்க தானே? நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க.
ஆனால் அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு?
அன்ஷுமன் நடந்த விஷயங்களை அவங்க அப்பா கன்ஷாம் கிட்ட சொன்னாரு. அவருடைய அப்பாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
நீ அந்த முடி திருத்துறவனால ஒரு பெண்ணோட வேடத்தில் போயாகணுமா? என்கிட்ட ரொம்பவே அற்புதமான ஒரு யோசனை இருக்கு, கவனமாக கேளு.
கன்ஷாம் தன்னுடைய யோசனைய அன்ஷுமனோட காதுல சொன்னாரு. உடனே அன்ஷுமனோட கண்கள் பிரகாசிக்க ஆரம்பிச்சது. இப்படி மெல்ல மெல்ல ஒரு மாசம் கடந்து போயிடுச்சு.
அப்புறம் இன்னைக்கு மந்திரி அன்ஷுமனுக்கு கொடுத்த தண்டனைப்படி அவர் புடவை கட்டிக்க வேண்டிய கடைசி நாள் இதுதான். அவர் சபைக்கு தன்னுடைய அப்பா கன்ஷாமா கூட கூட்டிட்டு வந்தாரு.
வாங்க மந்திரி, என்ன விஷயம்? இன்னைக்கு பழைய மந்திரியும் கூட கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
அதாவது என்னோட அப்பா ஆத்மாவால் இறந்து போயிட்டாரு. சில நாள் சொர்க்கத்தில் இருந்துட்டு இப்போ தான் திரும்பி வந்தார்.
அப்படியா? சொர்க்கம் எப்படி இருந்துச்சு கன்ஷாம்? அங்கே நீங்கள் என்னோட முன்னோர்களை பார்த்தீங்களா? ஆ, எல்லாரையும் பார்த்தேன். அவங்க எல்லாரும் அங்கே ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே அவங்களோட வாழ்க்கையும் சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் வருத்தமாக இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? என்கிட்ட ஏதாவது குறை இருக்கா என்ன? நான் இந்த ராஜ்யத்தை பார்த்துக்கிற விதத்தில் இல்லை வேற விஷயமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மகாராஜா, அவங்க உங்களை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரி சொல்லுங்க, அங்கே அவங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை? அது வந்து மகாராஜா, சொர்க்கத்தில் முடி திருத்துறவங்க இல்லை, அதனால அவங்க தாடி தர வரைக்கும் வளர்ந்துடுச்சு. உங்களோட முடி திருத்துறவரை அவங்க சொர்க்கத்துக்கு வரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அப்படியா? அப்போ நாம் என்ன பண்ணுறது? நாம் இங்கேருந்து எந்த முடி திருத்துறவரும் அனுப்ப முடியாது. ஆனால் அந்த முடி திருத்துற மித்திலேஷை நம்ம எரிச்சாகணும். அப்புறம் அவனுக்கு இறுதி சடங்குகளை பண்ணி ஆகணும். ஆனால் அது ஒரு கொலைக்கு சமமாகுமே. இல்லை மகாராஜா, அப்படியெல்லாம் கிடையாது. அவன் அங்கே போய் முடி வெட்டின உடனே அவனை திரும்பவும் எப்படி இருந்தானோ அப்படியே அனுப்பி வச்சிடுவாங்க. இது உண்மையா? நான் சொல்கிறது உண்மை மகாராஜா. நீங்கள் கூடிய சீக்கிரமாக முடிவு எடுத்தாகணும். ஆ சரி மிथिலேஷ், நீ தயாராயிரு. அப்புறம் நீ முடி வெட்டுறதுக்கு தேவையான எல்லா பணத்தையும் என்கிட்ட வாங்கிக்கோ. அவங்க யாருக்கும் நீ கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிற மகாராஜா. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அது என்னது? நான் இந்த செய்தியை என்னோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லணும். அப்புறம் அவங்களுக்கு அரிசிக்கான ஏற்பாடையும் பண்ணணும். ஏன்னா நான் சொர்க்கத்திலேருந்து திரும்பி வர வரைக்கும் அவங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாக என்னோட கவலை இல்லாமல் வாழணும்ல. சரி, உனக்கு எவ்வளோ நேரம் வேணும்? ஒரு மாதம் மகாராஜா. அவ்வளோ நாளைக்கு நான் அவங்க கூட இருந்துட்டேன்னா அப்புறம் எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு தெரியாதே. சரி மிथिலேஷ், ஒரு மாதத்துக்கு அப்புறம் வேலையை முடிச்சிடலாம்.
மெல்ல மெல்ல அந்த ஒரு மாசமும் கடந்து போச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் உறுதி செய்யப்பட்ட இடத்துக்கு போனாங்க. அங்க வைக்கோலும் மரக்கட்டைகளும் அடுக்கப்பட்டிருந்தது. அன்ஷுமனும் கன்ஷாமும் அந்த இடத்துல இருந்தாங்க.
இன்னும் மகாராஜாவும் மிथिலேஷும் வரல.
எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த மித்திலேஷ் ஓடி போயிட்டுருப்பான்.
ஓடி போயிட்டான்னா அது அவனுக்கு நல்லது தான். ஒரு வேளை இங்கே வந்துட்டான்னா இன்னைக்கு தான் அவனோட கடைசி நாள்.
நீங்கள் சரியாக சொன்னீங்கப்பா.
அப்ப அங்க ராஜா கூட மித்ரேஷ் தன்னுடைய சவர தொழில் செய்யற ஆயுதங்கள் டப்பாவை எடுத்துக்கிட்டு அங்க வந்தாரு. இத பார்த்துட்டு கன்ஷாமும் அன்ஷுமனும் அதிர்ச்சி ஆனாங்க.
பழைய மந்திரியாரே, என்ன அதிர்ச்சி ஆயிட்டீங்க? அட, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜா. நான் என்ன யோசிக்கிறேன்னா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதுதான். மகாராஜா, நீங்களே தீயை மூட்டுங்க, நான் உடனே இந்த தீக்குள்ளே போய் பாஞ்சிடுறேன்.
மித்லேஷ் அந்த வைக்கோல் போருக்குள்ள நுழைஞ்சாரு. அப்புறம் மகாராஜா கொஞ்ச நேரத்திலேயே நெருப்பு வச்சாரு. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அங்க யாருடைய குரலும் கேட்கல. எப்படி இருந்ததுன்னா, வெறும் வைக்கோல் மட்டும் எரியற மாதிரி தெரிஞ்சது.
நீங்க சரியான விஷயத்தை தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன் கன்ஷாம். இப்போ மித்திலேஷ் சொர்க்கத்துக்கு போய் என்னோட முன்னோர்கள் முடிய வெட்டிக்கிட்டு இருப்பான். <laughs> ஆமா மகாராஜா, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
மகாராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். கூடவே அப்பா பிள்ளை ரெண்டு பேருக்குமே. ஆனா ரெண்டு பேரோட சந்தோஷத்துக்கு காரணம் வேற. மூணு மாசம் ஆயிடுச்சு. மித்லேஷ் இன்னும் திரும்பி வரவே இல்லை. ராஜா ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அவரு மந்திரி அப்புறம் கன்ஷாம அவருடைய இடத்துக்கு கூப்பிட்டாரு. மகாராஜாவோட தாடியும் தலைமுடியும் அதிகமா வளர்ந்துடுச்சு. ஏன்னா அவரு வேற எந்த ஒரு முடித்திருத்தம் பண்றவர்கிட்டயும் முடிய வெட்டிக்கல.
மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க.
மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க. அந்த முடி திருத்துறவன் ஏன் இன்னும் திரும்ப வரல? இந்நேரத்துக்கு அவன் திரும்பி வந்திருக்கணும்ல.
ஒருவேளை அவனுக்கு சொர்க்கம் ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் மகாராஜா.
நான் அவனை எதிர்பார்த்துக்கிட்டே முடிய வெட்டாம இருக்கேன். அவன் இப்போ அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஒரு பிரச்சனையும் இல்லை மகாராஜா, நீங்கள் வேற ஒருத்தனை தேடிக்கோங்க.
அப்பதான் தர்பாருக்கு சவரம் செய்யறவர் வந்தாரு. மித்லேஷ பார்த்ததும் கன்ஷாமும் அன்ஷுமனும் வாயடைச்சு போயிட்டாங்க.
வா மித்திலேஷ், நான் என்ன நினச்சேன்னா நீ வர்றதுக்குள்ள எனக்கு வயசாயிடும்னு நினச்சேன். என்னை மன்னிச்சிடுங்க மகாராஜா, ஆனால் உங்களோட முன்னோர்கள் என்னை அங்கேயே இருக்க வச்சுட்டாங்க. அப்படியா? அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க சொல்லு மித்திலேஷ். நல்லா இருக்காங்க மகாராஜா. நல்ல சாப்பாடு, நல்ல ஓய்வு. இப்போது நான் அங்கே எல்லாருக்குமே முடி வெட்டுறது எப்படின்னு கற்றுக் கொடுத்தேன். அப்படியா? எனக்கு சொர்க்கத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லு. மகாராஜா, அங்கே இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. சொல்லு, அப்படி அங்கே என்ன பிரச்சனை இருக்கு? நான் இப்போவே அதை சரி பண்ணிடுறேன். மகாராஜா, அதாவது சொர்க்கத்தில் இருக்கிற ரெண்டு மந்திரிங்க அவங்களோட அடுத்த ஜென்மமாக பூமியில் பிறந்துட்டாங்க. அங்கே புத்திசாலியான அப்புறம் அந்த ராஜ்யத்தை நடத்துறதுக்கு ரெண்டு மந்திரிங்க அவசியமாக தேவைப்படுறாங்க. அவங்க பழைய மந்திரியான கன்ஷாம ரொம்பவே புகழ்த்துனாங்க. அப்புறம் அவரை திரும்பவும் சொர்க்கத்துக்கு கூப்பிட்டாங்க. அப்படியா? அப்படின்னா இன்னொரு மந்திரிக்காக நம்ம யார் அனுப்புறது? மகாராஜா, அவங்க சொர்க்கத்திலிருந்து அன்சுமன் மந்திரி புடவை கட்டிட்டு இருக்கிறத பார்த்து நல்லா சிரிச்சாங்களாம். அவங்க சொன்னாங்க, நீங்க இவரையும் இவர் கூடவே அனுப்பி வைக்கணுமா. அதுதான் சரியான முடிவு. ரெண்டு மந்திரிகளையும் இன்னைக்கே நாம அங்க அனுப்பி வச்சிடலாம்.
இல்லை மகாராஜா, நம்ம ராஜ்யத்தோட விஷயங்களை எல்லாம் நான் பார்க்கணும்ல.
நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நானும் மித்திலேஷும் எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். அப்புறம் உங்க குடும்பத்தில் நீங்க ரெண்டு பேர் தானே இருக்கீங்க, அதனால இங்க தங்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. அதனால உங்க ரெண்டு பேரையும் இன்னைக்கே நாங்கள் சொர்க்கத்துக்கு வழி அனுப்பி ஆகணும்.
இல்லை மகாராஜா, வேணாம், அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க.
என் மேலே எந்த தப்புமே இல்லை. எல்லா தப்புமே எங்கள் அப்பாவோடது தான். அவர் தான் எனக்கு இந்த ஆலோசனையை கொடுத்தாரு.
அட, நீ என்னோட பையனா இல்லை எதிரியா? மிथिலேஷை தண்டிக்கணும்னு நீ தானே என்கிட்ட கேட்டுக்கிட்டு வந்த. நீங்கள் ரெண்டு பேரும் திடீர்னு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? மகாராஜா, அது இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க? நான் சொல்கிறேன் மகாராஜா. அதாவது சொர்க்கத்துக்கு இங்கேருந்து வழியே கிடையாது. அப்புறம் நானும் சொர்க்கத்துக்கு போகவே இல்லை. இவங்க சதி தீட்டியிருக்காங்க, அதாவது நான் இந்த ராஜ்யத்தை விட்டு போகணும்னு. இருந்தாலும் மகாராஜா, நான் இங்கேருந்து ஓடலாம் இல்லை. நான் ஒரு மாதம் நேரம் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்னை எரிச்ச இடத்துல இருந்து சுரங்கம் தோண்டி அங்கேருந்து வெளியே தப்பிச்சிட்டேன். அன்சுமன், கன்ஷாம், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நாடகம் நடத்திருக்கீங்க? உங்கள் ரெண்டு பேருக்கும் இதுக்கு பெரிய தண்டனை கிடைக்க போகுது. என்னையும் என்னோட முன்னோர்களையும் அவமானப்படுத்தினதுக்காகவும் அப்புறம் மித்திலேஷை கொல்றதுக்காக சதி திட்டம் தீட்டினதுக்காகவும் நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆயுள் தண்டனையை கொடுக்க போகிறேன்.
வேணாம் மகாராஜா, வேணாம் மகாராஜா.
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க.
ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ரெண்டு காவலாளிகள் அவங்க ரெண்டு பேரையும் அங்கிருந்து கூட்டிட்டு போனாங்க. முடித்திருத்தம் பண்ற மிथिலேஷோட புத்திசாலித்தனத்தால ராஜ்யத்தை சேர்ந்த ரெண்டு துரோகிகளுக்கு தண்டனை கிடைச்சது. மிथिலேஷோட புத்திசாலித்தனத்தை பாராட்டி மகாராஜா அவருக்கு நிறைய ரத்னங்களையும் வைடூரியங்களையும் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா மிथिலேஷ் ராஜாவுக்கு ஒரு பெரிய உதவியாளரா இருந்தாரு.
Koo Koo T V.